பவர்ஃபுல் போஸ்டிங் அப்படின்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஒரு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க வர்றாரு, அவர் பவர்ஃபுல் போஸ்டிங்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் எதை வச்சு முடிவு பண்ணுவீங்க? அவருடைய படிப்பு, அவருடைய உத்தியோகம், மேக்ஸிமம் பச்சைங்களை கையெழுத்து போடுறவர் தான் பவர்ஃபுல் போஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஒரு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸருக்கும் முனிசிபாலிட்டி ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒருத்தருக்கும் ரெண்டு பேருமே சொந்தக்கார பசங்க. ஒரு பொண்ணை ரெண்டு பேருமே போய் பார்த்தாங்க. நாங்கள் நினச்சோம் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் வந்து நல்ல போஸ்டிங், நல்ல வேலை, நல்ல சம்பளம். ஆனால் வந்து அவங்க முனிசிபாலிட்டியில் வேலை செய்கிறவங்க தான் கொடுத்தாங்க. அது வேலையும் கஷ்டம். அது வந்து என்ன போஸ்டிங் நான் சொல்லலை. ஆனால் அவங்க பொண்ணு வீட்டில் சொன்னது அது பவர்ஃபுல் போஸ்டிங். பவர்ஃபுல் போஸ்டிங்லாம் லஞ்சம் கிடைக்கிற போஸ்டிங் பேர் தான் பவர்ஃபுல் போஸ்டிங். ஆமாம், அதனால் இதில் வந்து கிம்பளம் ரொம்ப அதிகம், அதனால் அப்படின்னு சொல்லிவிட்டு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரை வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இது வந்து இது சரியாக தப்பான்னு சொல்லிவிட்டு நான் உங்ககிட்ட கேட்குறேன். ஒருவேளை அந்த லஞ்சம் இப்போ தான் அவருக்கு கல்யாணம் ஆக போகுது, இப்போ வந்து லஞ்சம் வாங்குகிற போஸ்டிங் பரவாயில்ல, பவர்ஃபுல் போஸ்டிங், பவர்ஃபுல் போஸ்டிங் அப்படியே கூட இருக்கட்டும், லஞ்சம் வாங்குகிற போஸ்டிங் எல்லாமே பவர்ஃபுல் போஸ்டிங்காகவே கூட இருக்கட்டும். ஒருவேளை சின்ன வயசாக இருக்கிறாரு, மாட்டிட்டாருன்னா லைஃபே போயிடுங்கிறத கொஞ்சம் கூட யோசிக்கக்கூடாதா? லஞ்சம் வாங்குகிற மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குற பொண்ணு வீடுங்கள்லாம் வச்சுக்கிட்டு என்னங்க பண்ண முடியும்? அக்ரிகல்ச்சர் எவ்வளோ அழகான ஒரு போஸ்ட்டு, நல்ல ஒரு இது. அது வந்து பவர் இல்லாத போஸ்டிங், பவர் இல்லாத போஸ்டிங் பவர்ஃபுல் போஸ்டிங். இனிமேல் இந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. லஞ்சம் வாங்குகிற போஸ்டிங் பவர்ஃபுல் போஸ்டிங், லஞ்சம் வாங்காத போஸ்டிங் பவர் இல்லாத போஸ்டிங். ஆமாம், அப்படி தான்.